வருத்தப்படுற? உனக்கும் ஒரு நாளைக்கு கல்யாணத்தை பண்ணி இப்படி நடத்தி விடலாம்.
அத முதல்ல செய்யத்த உனக்கு ரெட்ட கடா விட்டேன்.
இத பால்ல கலந்து கொண்டா.
இது என்னனே?
இத
அரச மர கொழுந்தையும் மாட்டு வாலையும் பக்குவமா பொடி பண்ணி அதுல வச்சிருக்கேன். அதை இளஞ்சுட்டு பால கலந்து குடிச்சா உனக்கே புது அனுபவமா இருக்கும்.
ஐத்தலக்கா சூப்பர் மேட்ருனே.
சீக்கிரம் கொண்டா போ.
ரொம்ப அவசரம். ஆயிருச்சுனே. அண்ணே இந்தாங்கண்ணே.
அத கலந்தியா?
ஒரு பொட்டு தூசி விடாம பூராத்தையும் கலந்துட்டேனே. இத குடிச்சிட்டு நீங்க சந்தோஷமா இருங்கண்ணே. அண்ணே எனக்கு உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுண்ணே. நான் போயிட்டு காலையில வரவானே. உங்க உத்தரவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
வாயா இடிதாங்கி, எதுக்கு இம்புட்டு வேகமா ஓடி வர?
அத்தா சாவித்திரி, ஐயனாரனுக்கு நீ கொடுத்த மருந்து நான் தெரியாதனமா குடிச்சுப்புட்டு அது உள்ள போய் என்னென்னமோ பண்ணுது. ஆட்டோமேட்டிக்கா கரண்ட் போகுது. ஏதாச்சும் மாத்து மருந்து கொடுத்தா.
இந்த மருந்து உனக்கெல்லாம் வேலை செய்யாது, உங்க ஐயனாருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். நீ ஒண்ணு பண்ணு, வீட்டுக்கு போய் குப்புறப்படுத்து நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்கு. நாளை காலையில எல்லாம் சரியா போயிடும்.
இப்ப இருக்கிற நிலைமையில நான் மல்லாக்க கூட படுக்க முடியாது.
ஐயனாரே, இப்ப தப்பிச்சிட்ட, ஆனா உன்னை நான் விட மாட்டேன்டா.
ஏய் கிழவே.
என்னப்பா?
அவளை வர சொல்லு.
சீக்கிரம் போத்தா.
புள்ள தூங்கட்டும், என்ன அவசரம்?
ஏய் பேச்ச கொரடி, உள்ள வா. நாடு மாறி சிரிக்கி உனக்கு அவள் நெஞ்சட்டுமா?
விடப்பா விடப்பா, புது பொண்ணுகிட்ட போய் என்ன சொன்னதுக்கு
எங்கடி ஓடுற? எங்கடி போற?
என்ன பாடுபடுத்திருக்கியா? இந்த காட்டு பயலுக்கு என்னைக்குதே நல்ல புத்தி வருமோ ஐயனாரே.
அவன் மனுஷனே இல்ல, மிருகம். இன்னொரு தடவை இப்படி நடந்துகிட்டே அருவாள் எடுத்து வெட்டிடுவேன்.
அந்த சர்வ பணம் எடுத்துக்க.
வா, பார்த்து ஒன்னா இருக்குங்க.
வாங்கப்பா. இதுக்கெல்லாம் ஏதுப்பா பணம்?
நம்ம புஞ்சக்கடை ஒத்தி வச்சாச்சு.
கேட்கலத சுமாரு.
உங்களுக்கு புத்தியா கெட்டு போச்சு. கஞ்சி ஊத்துன வயலையும் ஒத்தி வச்சுட்டா நாளைக்கு இந்த பிள்ளைங்க எப்படி கஞ்சி குடிக்கும்?
நீயும் நானும் பாடு விட்டு தானே அந்த புஞ்சையை வாங்கணும். நான் உனக்கு என் கடமையை செய்யணும் இல்லையா?
அதுக்காக முரசையில நான் ஒண்ணும் மூச்சு நின்னு போகாது. பத்தாததுக்கு ஆடு கோழி வேற.
அதுக்கு இல்லாத்தா உன் கைப்பக்குவத்துல கோழி அடிச்சு சாறு குடிக்கணும், அதுக்கு தான்.
சரி சரி, வா செல்வி.
சரி சரி, கறிதுங்கிறியா?
அத்தாச்சி கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நம்ம வீட்டுல சாப்பிட என்ன கூச்சம்?
இந்தா மாப்பிள உட்காரு. நல்லா இருக்கியா? அழகுமா, மாப்பிள்ளைக்கும் சோறு விடு.
அது கிடக்கட்டும் விடுங்கப்பா. எலும்பு எனக்கு வச்சுட்டு கறி நீங்க சாப்பிடுங்க.
சித்தி, சித்தப்பாக்கும் சோறு வை.
நீ வளர புள்ள, இந்தா ஈரல சாப்பிடு.
நீயும் சாப்பிடாத்தா?
அம்மா சாப்பிடுங்கண்ணே. வெக்கப்படாம சாப்பிடுங்க.
சாப்பிடியா?
ஆக்காட்டு ஆக்காட்டு, அழுகாத அழுகாத. ஆ ஆ.
குடி மகனே, பெருங்குடி மகனே. அண்ணே அண்ணே, உனக்கு அப்படியே புது மாப்பிள்ளை கலை வந்துருச்சுனே. அண்ணே அண்ணே, கிளி மாதிரி 1000 வப்பாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறது சரிதானே?
அண்ணே அண்ணே, பொண்டாட்டினாலே அம்புன்னு அர்த்தம்னு. வீட்டுல ஒரு பொண்டாட்டி இருந்தா வேலை வேலைக்கு குளிச்சல் நடக்கு, நேர நேரத்துக்கு கஞ்சி கிடைக்கும். ஏய், பேசிட்டு இருக்கோம்ல, உன் பாட்டுக்கா குடிச்சுக்கிட்டு இருக்க. துணுமணி நான் துவைச்சு போடுவா. என் அளவுக்கு இல்லைனாலும் நீ கொஞ்சமாச்சும் அழகாயிருவேனே.
ஏண்டா நாரப்பைய மவனே, உன்னாலதான் ஒரு கல்யாணம் பண்ண. இப்ப அவனை கால் தூசியா கூட மதிக்க மாட்டேங்கிறா. என் தோலு சாலு எங்க போயிருவ?
ஐயோ அப்பா, ஆத்தாடி குடிச்ச கல்லு தண்ணியெல்லாம் இறங்கி போச்சடா.
டேய்
ஐயோ ஐயோ ஐயோ, ஆத்தா, அப்பா
செத்துடா.
கருப்பா கல்யாணம் பண்ணி வச்ச பாவத்துக்கு காயடிச்சு புட்டானடா ஐயா.
கண்ணு மணியோரங்க.
ஏய் எங்கடி அவ? மாமா வீட்டு ஓடி போயிட்டாளா?
அவ வீட்டுக்கு தூரமாயி மேலுக்கு முடியாம படுத்திருக்காப்பா. அவளை ஒண்ணும் பண்ணிராதப்பா. எப்ப எப்ப சொல்றத கேளுப்பா. அப்பா மகராசா மகராசா, உன் காலை விழுந்து கெஞ்சுறையா, அவளை 2 நாளைக்கு தொந்தரவு பண்ணாதப்பா.
ஏ விடுறி
எப்பா எப்பா, இங்க பாரு இங்க பாரு, ஆத்தா நான் சோறு போடுறேன், நீ சாப்பிட்டு தூங்குறாசா. உட்காருப்பா, உட்காரு உட்காரியா.
ஊத்திரி.
சாப்பிடு ராசா. என்ன ராசா, சோத்துல கல்லு இருக்கா?
புல்லடி கிளவி
இந்த எடுத்துட்டு வரேன்.
உப்பெல்லாம் உனக்கு எதுக்கு? அத சொரண உள்ளவங்க எல்லாம் போட்டு திங்கணும்.
ஓடுகாலி பையன் மவளே, உனக்கு அவ்வளவு திமிரு வந்துச்சா?
வாடா பொசக்கட்ட பயல, உன் மண்டை இன்னைக்கு உடைக்கிறேன். என்னடா ரொம்ப தான் துள்ளுற?
குடுத்ததான் பத்தல, ஓடி வெல்ல.
இன்னைக்கு உன்னை சந்தை சிரிக்க வைக்கிறேன்.
ஓடிடா.
உன் வீரத்தை கிழவி கிட்ட காட்டுறேன். ஏன்டா காட்டுறேன்?
ஏய் சரிக்கு சரி மல்லு கட்டியா நீ?
இன்னைக்கு நீயா நல்லா பாத்துருவோம்.
செத்துடி இன்னைக்கு.
ஐயா ஐயா வேண்டாப்பா வேண்டாம். அத்தா நீ எந்திரித்தா என்னடி நீ? ஐயா சொன்னா கேளியா, ஐயா சொன்னா கேளுப்பா.
ஆம்பளை மேல கை வைக்கிறியா நீ? உன்னை நார் நார கிழிக்கிறேன் நீ. தள்ளி கிளவி.
ஐயோ அப்பா
ஏய் நான் பார்த்த 100 பொட்டச்சில நீ ஒருத்தடி. உன்கிட்ட என்னடி இருக்கு பெருசா ஆட்டுற? உன் கூட படுக்கணும் தானே உன்னை கட்டின. நீ என்கிட்ட நாட்டமா பண்றியா? ஏய் என் காலுக்குள்ள நாய்க்குட்டியா அடங்கி கிடக்கிறதா கடை, இல்லாட்டி ஓடி போய் உயிர் போச்சுக்கோ. லொண்டி சிரிக்கி.
அத்தா அழகம்மா படுபாவி இப்படி பண்றானே, என்ன பண்ணுவேன்?
புது பொண்ணை போட்டு மாட்டை அடிச்சாப்புல அடிச்சுட்டு போறானே, அவன் கையில கட்ட முளைக்க. இதுக்கெல்லாம் அந்த காளியாத்தா கூலி கொடுப்பா.
கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான்.
படுவாவி மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டிருக்கேன். அத்தா அழகம்மா, இந்த நெல்லு மஞ்சளை பூசிக்காத்தா.
அது ஒண்ணுதான் குறைச்ச.
அத்தா அத்தா நான் சொல்றத கேளு. இங்க பாரு, இந்த பையன் அப்படி செஞ்சு விட்டான்னு கோச்சு வச்சுட்டு போயிடாத அத்தா. அத்தா
நான் எதுக்கு கோச்சிட்டு போறேன்? இன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ள உன் மைனுக்கு விஷம் வச்சு கொல்றதா இல்லையா பாரு.